சூழ்நிலை. அப்புறம் அசோகிட்ட சொன்னேன், வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துருப்பா சொல்லிட்டு. இப்போ இன்னொரு ப்ரெஸ் மீட் இருக்கு, சரி உங்களை எல்லாரும் பார்த்துட்டு போகலான்ட்டு உங்களை தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான்
என்னோட கேட்க ஃபர்ஸ்டா இருக்கணும்னு நாங்க ஆசைப்பட்டோம்.
நிச்சயமா, நிச்சயமா. இல்லை, காலைல நீங்கள் எனக்காக வந்தது முதல்ல உங்கள் எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி. ஓகே, thanks. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
Okay, thanks. Cake cut பண்ண இதான் ஃபர்ஸ்ட் உங்க கேக் தான்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நான் தேட்டர் விசிட் முடிச்சுட்டு அப்படியே அப்படியே வந்துட்டேன்.
ஏன்னா இது ரொம்ப பெருசா பேசும் படம்.
கண்டிப்பா கண்டிப்பா. முதல்ல அப்படியே ஃபோட்டோ எடுத்துருங்க, அப்புறமா ஃபர்ஸ்ட் சார் எடுத்துட்டு அப்புறம் ஒருத்தர் எடுத்துக்கலாம்.
இது
நீங்கள் வந்துருங்க, நீங்கள்
போங்க.
லைட்டிங் இருக்குல்ல, ஓகே தானே?
லைட்டிங் இருக்கா?
ஓகே பா, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, பரவாயில்ல.
அப்படியா? இது இப்படி வந்துடலாம்னு நினைக்கிறேன் கொஞ்சம். இது பாருங்க.
ஆ, இது பரவாயில்ல.
ஒரு மாதிரி அமைதியா உட்கார மாதிரி இல்லை, எல்லாமே ஃபுல் ஆஃப் காமெடி. சூப்பர். இப்படி நான் யோசிக்கிறீங்க இந்த மாதிரியான காமெடி எல்லாரும் சூப்பரா இருந்துச்சு.
Thank you,
கடைசி வரை கத்திக்கிட்டே தான் இருந்தோம்.
அப்படியா?
ஷாலெல்லாம் எடுத்து கரெக்டா இருந்துச்சு.
நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் ஃபோட்டோ எடுங்க. Video okay.
அண்ணா, உங்க வாயால ஜாவா சுந்தரேசனுக்கு சொன்ன மாதிரி கலக்குங்கன்னு சொல்லுங்க, நானும் பெரிய ஆளாயிடுவேன்.
ஆ, கலக்க கலக்க.
Thank you, Anna.
தேங்க்யூமா.
இவ கையை ஒரு தடவை கடிக்க போயிட்டேன் சார். உண்மையிலே பக்கத்துல உட்காந்து கை கடிக்க போயிட்டேன்.
ஓகே.
உங்களுக்கு எடுத்தீங்களா?
தேங்க்யூப்பா.
நீங்களும் நல்லா எடுங்க.
சீக்கிரம் சீக்கிரம் ஷாம் வாடா, ஷாம்.
இல்லை, கொஞ்சம் வழி விட்டுறீங்களா நீங்கள்? இப்படி நான் அப்படி வந்துடுறேன்.
காலையில இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு போய் பார்த்த மூவி படம் உங்களது. தியேட்டர்ல சிரிச்சு சிரிச்சு வயிறுதான் வலி.
கொஞ்சம் பின்னாடி வந்துடுங்க.
தேங்க்ஸ்மா.
ஓகே.
காலையில் போய் ஃபர்ஸ்ட் படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. எடுத்துட்டீங்களா ஃபோட்டோ?
ஓகே, ஃபோட்டோ ஓகே. கொஞ்சம் இப்படி வந்துடுங்க.
எடுத்தவங்க கொஞ்சம் வெளில வாங்க.
குடு, எடுக்கிறேன் தம்பி, ஃபோன் குடு, எடுக்கிறேன்.
இங்க ஒரு கேமரா இருக்கு, அதுல வீடியோ போயிட்டு இருக்கா?
வீடியோவா?
வீடியோ பிளேல இருக்கா? தெரியுதா அது?
ஓகே.
Thanks. சால்வெல்லாம் எதுக்கு அசோக்? சும்மா ஃபார்மாலிட்டி.
நானே எதிர்பார்க்கல, எதுவுமே இதுதான்.
அவ்வளோதான் எடுத்தீங்களா?
விஷயம் என்னன்னா, இது வந்து யாருமே பண்ணணும் அப்படின்னா எல்லாருமே ரொம்ப மனசார வந்து பண்றாங்க. என்ன ரீசன்னா, ஒவ்வொரு, அதான் சொன்னேன், ஒரு படத்துல ஒரு சீன் நிற்கும், இதுல வந்து பக்கம் பக்கமா நிற்கிது. ஏய் அவன் எப்படி சொல்றது, அவன் சரியான லூசு இல்லடா, சரியாகாத லூசு, இந்த மாதிரி பக்கம் பக்கமா நிக்குது. இதுதான் அங்கேயுமே இருக்கு ரெஸ்பான்ஸ். என்னன்னா, இப்போ ஒரு விஷயத்தை தூண்டினாங்க மீடியாக்காங்க. என்ன தூண்டினாங்கன்னா, பெரியாரை பற்றி பேசுறீங்களா, அதிகமாக பற்றி பேசுறீங்களா, அதிகமாக பேசுறீங்க, குறுக்கில் போகணும்னு நான் தான் சொன்னேன். இதில் வந்து குறை கண்டுபிடிக்காதீங்க, தயவுசெய்து உங்களோட டிஆர்பிக்காக மற்றவங்களோட லைஃப்பில் விளையாடாதீங்க. ஒரு படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு கண்டினியூட்டி பார்த்து ஃபாலோ பண்ணுறது அத்தனை டேரக்டர், அத்தனை அசிஸ்டன்ட் டேரக்டர் உழைக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அப்போ அவங்க கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, இதுல வந்து கடவுள் இருக்காருன்னா கடவுளை நம்பிக்கை கெடுக்காதீங்க, இல்லாதவங்க இல்லாதவங்க போகணும். அந்த மாதிரி
அப்படிதான் நாங்க ஒவ்வொரு விஷயமே நாங்க அப்படிதான். இப்போ நம்ம ஒரு மூவி பாக்குறோம்னா அந்த இடத்துல சிரிச்சுட்டு வந்துருவோம். அங்க இப்போ கார்ல வரப்போது கூட அந்த ஒவ்வொரு டைலாக்ஸுமே அந்த கடைசியா நீங்க காட் இருக்கிறத பிலீவ் பண்ண விஷயம், அது நீங்க எப்படி கிளியரா வந்து நீங்க சிம்பிளா காட்டியிருந்தாலும் அது அவ்வளவு கிளியரா புரியுது. சோ அந்த வைப்ரேஷன், அந்த எனர்ஜிஸ் எல்லாம் நீங்க பிலீவ் பண்ணணும் அப்படிங்கறத வந்து சொல்லும் போதுமே அந்த ஃபீல், அந்த ஃபீலோட தான் சிரிக்கிறோம் மூவி பாக்குற இதுவே.
நல்ல message.
அந்த எனர்ஜி பாருங்க, அதுக்காக தான்.
ஓகே.
முக்கியமா அசோக்
அப்படியே எடுத்துங்க, நான் போய் வந்துடுறேன்.
கேக் எல்லாத்தையும் கட் பண்ணி இது பண்ணிட்டுங்க. இல்ல நான் சும்மா கட் பண்ற மாதிரி இது மட்டும் எடுத்துக்கங்க.
ஓகே.
சரி கொடுங்க.